தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். ஜென்ம நட்சத்திர நாட்களில் என்ன செய்யலாங்க, என்ன செய்யக்கூடாதுங்க. திருமணம் போன்ற விசேஷங்கள் அப்படின்றது ஜென்ம நட்சத்திர நாட்களில் செய்யக்கூடாதுங்க. வீடு கட்டலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாங்க, அன்னதானம் பண்ணலாங்க, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நாட்களில் ஒரு காரியங்களை பண்ணும்போது ஏழை பாழைகளுக்கு உணவளிக்கலாம். இந்த மாதிரி ஒரு காரியங்கள் பண்ணும்போதுங்க நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த திருப்தி தான் ஒரு நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்குற அமைப்புகளும் எடுத்துக்குங்க. அப்போ அந்த ஜென்ம நட்சத்திரனால செய்யணுங்க. அப்போ திருமணத்தை மட்டும் தவிர்த்தா போதுங்க, மற்றபடி எல்லா காரியங்களும் செஞ்சுக்கலாங்க. பத்திரம் வாங்குறது, பத்திரம் வைக்கிறது, ஹோமங்கள் பண்ணுறது, பதவிகளை ஏற்றுக்கொள்வது, புதிய வீடு மனைகள் வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஸோ இதெல்லாமே செய்யலாங்க. ஸோ உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளில் திருப்பதி போன்ற வலிமை மிகுந்த கோயில்களுக்கு போயிட்டு வரும்போதும், திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யும்போது தொழிலில் தடைகளாகப்பட்டதும், மனதளவில் இருக்கிற குழப்பங்கள் மாற திருப்பதி ஏழுமலையான சேவிக்கும் போதும், வருடத்திற்கு ஒரு முறை இருமுறை உங்களுடைய குலதெய்வ வழிபாடு வச்சுக்கும் போதும் வாழ்க்கையில் நன்கு முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.